Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டம் இது. என் கரங்களை தொடு. மிக பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும் என் செல்லமே, கேட்காமல் தள்ளிவிடாதே. என் செல்லப்பிள்ளையே, இன்று நீயே எதிர்பாராத வகையில் உன் சாயப்பா உனக்கான திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறேன். சில நேரங்களில் ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று மட்டும் நினைத்து விடாதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். இப்பொழுது புரிகிறதான இந்த சாயப்பா சொல்வது? ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. ஏனென்றால் அதில் கிடைக்கும் அனுபவமே வெற்றி பெற உனக்கு இலகுவாக இருக்கும். அந்த அனுபவம் உனக்கு மீண்டும் ஒரு செயலில் ஈடுபட்டு அதில் பெரிய வெற்றியை அடைந்து விடுவாய். தேவையற்ற எண்ணங்களை சுமக்கும் வரை வாழ்க்கையில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே தான் இருக்கும். நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய தானம் நிதானம்தான். சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கலந்து விடு, சிலரை வெறுத்து விடு, எவரையும் தூக்கி சுமக்காதே. பிறகு உன் வாழ்க்கை சுமையாகிவிடும் என்பதை மறந்து விடாதே. எந்த ஒரு காரியத்தையும் சிந்திக்கும் போது மன அழுத்தத்தோடு சிந்திக்கக்கூடாது. அந்த மாதிரியான எண்ணத்தோடு நீ சிந்தித்தால் ஒருபோதும் வெற்றியை தராது. அதே நேரத்தில் புன்னகையோடு சிந்தித்து பார், புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும். நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். என் செல்ல பிள்ளையே, அன்பு குழந்தையே, வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பதை போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பம் அனைத்தும் மறந்து போகும் என் செல்லமே. அதே நேரத்தில் என் நாமத்தை நீ சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டேன் அல்லவா? அந்த நேரத்தில் அந்த நொடியிலிருந்து உன்னோடு இருந்துதான் உன்னை வழி நடத்தி செல்கிறேன். நீ வழி தவறி செல்கிற நேரத்தில் எல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும் என்பதால் நீ வேண்டிக் கொண்ட உடனே இந்த அள்ளிக்கொள் என கொட்டித் தருவது இல்லை. உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்கு இந்த சாயப்பா உனக்கு கொடுப்பேன்.
அப்போது நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. என்னை நீ அழைக்கும் நேரத்தில், சாயப்பா என்று அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் குரல் கொடுப்பேன். என்னுடைய கடைக்கண் பார்வை இப்போது உன் மீதுதான் என் செல்லமே. பிறகு பார், நன்மைகள் பல பெறுவாய். யார் என்னை அதிகம் விரும்புகிறார்களோ அவர் என்னை எப்போதும் காண்கிறார். நான் அவர்கள் அருகில்தான் இருக்கிறேன். செய்வேன் என கூறிய உன் சாயப்பா எப்படியும் செய்வார், எந்த நேரத்திலும் செய்வார், யார் மூலமாவதும் செய்வார். நான் சொன்னதை செய்யவில்லை என்று மட்டும் சோர்ந்து போகாதே. சுப செய்தி, நல்ல செய்தி எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. கேட்டு மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையின் வேதனைகள், வாழ்க்கையில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகிறது. இதோ ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்தும் கொண்டு பாதுகாத்து கொண்டுதானே இருக்கிறேன். உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் உன் சாயப்பா உன்னை அமர வைக்கப் போகிறேன். பிறகு பார், உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்திருக்கிறேன். வாழ்க்கையில் தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமே உனக்கு நடத்துகிறது, அப்படித்தானே? ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பையும் தருகிறது, அப்படித்தானே? ஆகவே நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. வாழ்க்கையில் ஒரு முறை அல்லது இருமுறை விழலாம். ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். ஆம் செல்லமே, கீழே நீ விழுவதை பற்றி கவலைப்படாதே. உன்னை தோள் தாங்கி நான் அரவணைப்பேன். நூறு முறை நீ உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையையும் நான் உனக்கு அள்ளி தருவேன் என் செல்லமே. வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி மகிழ்ச்சி வேண்டுமானால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து. அப்படி வெளிப்படுத்தும் உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள் இருக்கத்தான் செய்கிறது. நித்தம் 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 ஒரு போராட்டம். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் நிச்சயமாக வரும். அப்படித்தானே காத்து கொண்டிருக்கிறாய்? நான் சொல்வது சரிதானே? உன் மனக்கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் வந்துவிட்டது. அது வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை பாடி மு தேடி முடிகிறது அல்லவா? மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைகிறது. நீ கவலைப்படாதே. ஏனென்றால் நீ விரும்பிய வாழ்க்கையை விரைவில் உனக்கு தருவேன். உன்னை விட்டு விலகிய உறவு, நீ விரும்பிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, உயிரே உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க ஏன் நீ ஆசைப்படுகிறாய்? சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பதும் தவறுதான். உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். ஆம், வீணாக குழப்ப வேண்டாம். எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை. இனிமேல் எதற்கும் கலங்காதே என் செல்லமே, நான் இருக்கிறேன் உனக்கு. தன்னந்தனியாக இருக்கும்போது கடவுளே உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அடிக்கும் போது கூட வலிப்பதில்லை. ஆனால் சில உறவுகள் நடிக்கும் போது சொல்ல முடியாத அளவுக்கு நெஞ்சமெல்லாம் வலிக்கும். இந்த விஷயங்களுக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையின் தேடல் அதிகமாக இருக்கும். உனக்கென்ன ஓர் அன்பு உறவை நாடுவாய் அந்த நேரத்தில், தேடுவாய் அந்த நேரத்தில். ஏனென்றால் உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தையே கொடுத்து கொண்டிருக்கும். இந்த உலகத்தில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரியான பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்தேன். கலங்காதே, உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள்கள் கூட போனால் போகட்டும், புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு அள்ளி தருவேன் என் செல்லமே. தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள கற்றுக்கொள். அதேபோல் எதிர்த்து போராடும் உறவுகள் என்றால் சண்டைகளும் சச்சரவுகளும் மனக்கசப்புகளும் வருவது இயல்புதான். அதற்காக என் வாழ்க்கையை தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது, மடத்தனமான சொல். ஆம் செல்லமே, இறுதி கட்டம்தான் இது. என் கரங்களை தொட்டு விட்டாய் அல்லவா? மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி தேடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக வந்திருக்கும். இன்று இரவுக்குள் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.